நீங்கள் கர்த்தருடைய திட்டத்தின்படி ஆசீர்வாதத்தை நூறத்தனையாய் பெறுவீர்கள். அப்பதான் நூறத்தனையான ஆசீர்வாதம் வரும். இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதம் வரும். ரெண்டு மடங்கு கனம் வரும். இதெல்லாம் உங்க குடும்பத்துல வரப்போகிறது. இப்பொழுது அதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இது வரைக்கும் அவமானம், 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 இது வரைக்கும் பிரிவினை, பற்றாக்குறை என்று இருந்த உங்கள் குடும்பத்தை ஆண்டவர், உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் இந்த வினாடி முதல் செழிக்க செய்ய போகிறார். அவருடைய மகத்துவம் இப்பொழுது இறங்க போகிறது. அதற்காக இப்பொழுது நாம் ஜெபம் பண்ணுவோமா? Thank you Jesus. Thank you wonderful Holy Spirit. எங்கள் அருமை தகப்பனே, உமது பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கு இப்பொழுது பதிலை தாரும் அப்பா. இப்பொழுது ஒவ்வொருவர் குடும்பத்திலும் இருக்கும் அவமானத்தையும் பிரிவினையும் பண கஷ்டத்தையும் இருளின் அதிகாரத்தின் சீற்றலையும் குடி பழக்கத்தின் வேதனையும் ஆண்டவனே தவறான பழக்கங்களின் சிந்தனைகளையும் செயல்களையும் பிரிவினைகளையும் குழப்பங்களையும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து கொள்கிறோம். இப்பொழுது இடி முழக்கம் வரட்டும், இடி முழக்கம் வரட்டும். ஒவ்வொருவரையும் ஒன்று சேர்த்து உமது சித்தத்தை குடும்பத்திலே நிறைவேற்ற வைக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவரே ஒவ்வொருவர் மீதும் இப்பொழுது இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா. ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்கும். பரிசுத்த ஆவியானவரை இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஒவ்வொருவரையும் நிரப்பும், நிரப்பும், நிரப்பும் இயேசுவின் நாமத்தினாலே.
இப்ப எப்படி தெரியுது? பைக் ஓட்டினா தெரியும்ல, அரு அருன்ற மாதிரி. இல்லை, ஏன்டா இப்படி கேவலப்படுத்துறீங்க? இத கேட்டு அவங்களுக்கு இறங்குது பாருங்க. அவன் உருன்றான் போல. நம்ம கூட இப்படி ஜெபம் பண்ண முடியாது. இறங் நம்மளுக்கெல்லாம் நம்மளுக்கெல்லாம்
பரிசுத்த ஆவியானவரே ஒவ்வொருவர் மீதும் இப்பொழுது இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா.
நம்ம கூட இப்படி ஜெபம் பண்ண முடியாது. இறங் நம்மளுக்கெல்லாம் எப்படி சொன்னா பாத்தீங்களா? சின்ன பையனை விட்டா பைக் ஓட்டிடுவாங்க. நல்லா பைக் ஓட்டி பழக்கம் போல அவனுக்கு. இறங்குவதாக
பரிசுத்த ஆவியானவரை இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஒவ்வொருவரையும் நிரப்பும், நிரப்பும், நிரப்பும் இயேசுவின் நாமத்தினாலே. உமது பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கு இப்பொழுது பதிலை தாரும் அப்பா. இப்பொழுது ஒவ்வொருவர் குடும்பத்திலும் இருக்கும் அவமானத்தையும் பிரிவினையும் பண கஷ்டத்தையும் இருளின் அதிகாரத்தின் சீற்றலையும் குடி பழக்கத்தின் வேதனையும் ஆண்டவனே தவறான பழக்கங்களின் சிந்தனைகளையும் செயல்களையும் பிரிவினைகளையும் குழப்பங்களையும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து கொள்கிறோம். இப்பொழுது இடி முழக்கம் வரட்டும், இடி முழக்கம் வரட்டும். ஒவ்வொருவரையும் ஒன்று சேர்த்து உமது சித்தத்தை குடும்பத்திலே நிறைவேற்ற வைக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவரை ஒவ்வொருவர் மீதும் இப்பொழுது இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா. ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்கும். பரிசுத்த ஆவியானவரை இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஒவ்வொருவரையும் நிரப்பும், நிரப்பும், நிரப்பும் இயேசுவின் நாமத்தினாலே.
இப்ப அப்படித்தானே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இவன்லாம் என்ன செய்யறது? வேலியாளுக்கு பிறந்த பேப்பலியா மையன் இவனை என்ன செய்யறது? இதெல்லாம் இது இது செவமாடா. ஏலே கிறிஸ்தவங்களை இவனை நம்பி வேற போய் உட்காடுறீங்களாடா. கஷ்டப்பட்டு வண்டியெல்லாம் பர்ற அருன்னு ஓட்டிக்கு வந்து உட்கார்ற. நல்லா பைக் ஓட்டுறான்டா, கார் ஓட்டுறான்டா உங்க ஆளு. இப்படியே ஓடி வேண்டிய ஓடி வேண்டியானே. கேவலம் பட்டவங்கள, அவங்க அசிங்கப்பட்டவங்கள. இல்லை நாரி போச்சுடா கிறிஸ்தவன் போல போலாம். உள்ள கண்ட நாயெல்லாம் வந்துட்டாங்க. சத்தியத்தை சொன்ன எவனாச்சும் வருவானா? நல்ல விதான நல்ல மக்கள் தானே சத்தியத்தை சொன்னா வந்து உட்கார. இப்ப நாய் வெய் எல்லாம் ஆகாத நாய் வந்து உட்காந்துருக்காங்க. விசுவாசின்ற போர்வையில மிருகமா வந்து உட்காந்துருக்காங்க. இப்ப நோவா காலத்துல வந்து நோவா வந்து நீதியை பிரசங்கிச்சார். எவனா சேர்னானா? அழிவு வர்ற வரைக்கும் எவனும் கப்பலுக்குள்ள வரல, எவனும் மனம் திரும்பல. இன்னைக்கு அப்படித்தான் நடக்கும்ட்டார்ல.
சொல்லிட்டார் தெளிவா. நோவா காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரத்தில் நடந்து நடக்கும். அன்னைக்கு பேல அத மாதிரி ஆண்டவர் வந்து நியாயத்தீர்ப்பு வர்ற வரைக்கும் திருத்த மாட்டாங்க. சபையை உண்மையா நடத்தினா ஒருத்தன் வந்து உட்கார மாட்டான் சபையில. கேடு கட்ட நாய்களும் வெறும் முள்ள மாதிரி பயிலும் முடிச்ச பயிலும் பாஸ்டரா இருக்கான். ம் களவாணி பயிலா பாஸ்டரா இருக்கான்.
எல்லா அந்தகார சக்திகளின் வல்லமைகளையும் செயல்களையும் இயேசுவின் நாமத்தில் பிடுங்கி நரகத்திற்கு எறிகிறேன். மாறாக பரிசுத்த ஆவியானவரே இறங்கும், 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 இறங்கும். ஒவ்வொருவர் மீதும் இப்பொழுது இறங்கும் அப்பா. குடும்பத்திலும் அத்தனை பேர் மீதும் இறங்கும் சுவாமி. ஆண்டவனே, முதலாவது குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து ஜெபிக்கத்தக்கதாக ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு இருதயத்தையும் இப்பொழுது ஆட்கொள்ளும் சுவாமி. கணவன் இருதயத்தை ஆட்கொள்ளும் அப்பா, மனைவி இருதயத்தை ஆட்கொள்ளும் அப்பா, பிள்ளைகள் இருதயத்தை ஆட்கொள்ளும், அவர்கள் பிள்ளைகள் வாழ்க்கையை ஆட்கொள்ளும். ஆண்டவனே, பெற்றோருடைய இருதயத்தை இப்பொழுது ஆட்கொள்ளும். உமது ஜீவன் இறங்கட்டும் இயேசப்பா. இன்று முதல் ஒரு ஜெப தாகம், ஜெபத்தின் மீது நம்பிக்கை அத்தனை பேருக்கும் குடும்பத்திலே உண்டாகட்டும் அப்பா, உண்டாகட்டும், உண்டாகட்டும், உண்டாகட்டும். ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்கத்தக்கதான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இன்று முதல் உண்டாகட்டும் சுவாமி. ஆண்டவனே, எனக்கு ஜெபம் வேண்டும், என் மனைவி எனக்கு ஜெபம் பண்ணும், என் கணவன் எனக்கு ஜெபம் பண்ணும், என் பிள்ளைங்க எனக்கு ஜெபம் பண்ணும், என் பெற்றோர் ஜெபம் பண்ண வேண்டும் என்ற ஒரு ஆசை அவர்களுக்குள் வரட்டும், வரட்டும். ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணும் பொழுது இன்று முதல் இயேசப்பா இந்த குடும்பத்திலே ஒருவர் மற்றவருக்கு தீர்க்க தரிசனம் உரைக்கத்தக்கதான அக்கினியின் ஆவி, அக்கினி தழல் அவர்கள் மீது இறங்குவதாக இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது இறங்குவதாக சுவாமி, இறங்குவதாக. Lord, fill them with the gift of prophecy in the name of Jesus. தேசங்களுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்கும் முன்னதாக குடும்பத்திலே ஒருவருக்கு ஒருவர் உரைக்கும்படியாக இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். அந்த கிருபை இவர்கள் மீது இப்பொழுது இறங்குவதாக, அந்த மகிமை, தேவ மகிமை இப்பொழுது இவர்கள் மீது இறங்குவதாக, இறங்குவதாக, இறங்குவதாக. சொப்பனத்திலே சுவாமி ஆண்டவனே, கணவனுக்கு என்ன திட்டத்தை வைத்திருக்கிறீர் என்பதை மனைவிக்கு அறிவியும், காண்பியும். அதை வைத்து கணவனை வழிநடத்தத்தக்கதாக கிருபை தாரும். கணவன் மனைவியை வழிநடத்த கிருபை தாரும். அதனால் ஒரு ஒருமனம், ஒரு பரிசுத்தம் உண்டாகும்படி கிருபை செய்யும் சுவாமி. சந்தோஷமும் செழிப்பும் குடும்பத்திலே உண்டாகட்டும். ஒருவரை ஒருவர் கனம் பண்ணும் ஆவி அவர்களுக்குள் வரட்டும். பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் அந்த கிருபை தாரும் இயேசுவின் நாமத்தினாலே.
இப்ப ஏதாவது ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து, பிறர் பாரம் சுமந்து, பிறர் கண்ணீரை துடைத்து, பிறர் பசியை போக்கி, பிறருக்காக வாழ்ந்து, கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றி, கிறிஸ்துவின் சிந்தையுள்ளவர்களாய் மாறி ஆவியில் எளிமையுள்ளவர்களாகி பரலோக ஆவி ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் அப்படின்னா பேசினா என்னமா சொன்னானா?
இல்ல.
ஜெபம் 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 தான். ஆண்டவருடைய கற்பனை கட்டளை ஏதாவது இங்க இருந்துச்சா?
கிடையாது.
எந்த கற்பனையுமே கட்டளையும் கை கொள்ளாம இருக்கிற கிறிஸ்தவ பயிர்களா உங்களுக்கு எப்படிடா எண்ணம் கிடைக்கும்? உழைச்சா தாண்டா சம்பாத்தியம்.
ம்
அது மாதிரி ஆண்டவருடைய கற்பனையும் கட்டளையும் கை கொண்டா தாண்டா உன் ஜெபம் கேட்கப்படும். தான தர்மம் இல்லாம உன் ஜெபம் கேட்கப்படாத மக்கள் மக்களே. அது அவன் சொல்றான், இந்த பூமியில ரெட்டிப்பான ஆசீர்வாதம், அதுலயும் குடும்பம், வாழ்க்கை, பொண்டாட்டி, புள்ள, புருஷன், இதுக்குள்ளேயே அடிக்கிறான் பாருங்க.
ம் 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 ஆமா.
இவன் இந்த ஜெபம் பைபிள்ல இருக்கா?
கிடையாது.
ஏலே, இயேசு எப்படி ஜெபம் பண்ணாரு?
ம்
ஒருத்தன் சொன்னா, இயேசு ஜெபம் பண்ணார்ல அப்படின்னா முழங்கால் போட்டு ஒளிவு மனைவி ஜெபம் பண்ணாரு, அப்புறம் நீங்க ஜெபம் பண்ண கூடாதுன்றீங்க.
ம்
இல்லை, அவர் இயேசுடா, நீ காசுடா,
ம் ம் காசுடா போடா.
அவர் பெஸ்டுடா, நீ வேஸ்டுடா, அவர் ஜெபம் அவருக்கு டேஸ்டுடா,
ஆ ஆ உன் ஜெபம் வேஸ்ட்டுடா.
உன் ஜெபம் டஸ்டுடா,
ம்
வெரி ஒஸ்டுடா.
ம் ம்
இன்னும் கொஞ்சம் சிறப்பு தான், வெரி ஒஸ்டுடா.
வெரி வேஸ்ட்டு.
அவர் ஜெபம் பெஸ்டுடா. அவர் யாரு?
ம்
ஏலே, நீ யாருறாண்டே? ஒளிவு மலையில அவர் வீடே இல்லை, அவர் பொண்டாட்டி இல்ல, பிள்ளை இல்ல, வீடு இல்ல, எல்லாத்தையும் விட்டுட்டு தெருவுல வந்து பரதேசியா நின்றாடுறா.
இல்லை.
வேப்பையில பேப்பையிலுக்கு பேணு வாங்க வயல இவெல்லாம் வந்து இயேசு முழங்கால் முதல்ல இயேசு வாகு.
ஏழு ஆகு.
அப்ப இயேசுவின் சிந்தை என்ன?
ம்
அவனவன் தனக்கானவையில அல்ல, தனக்கானவையில யோசிப்பவன் கிறிஸ்துவின் சிந்தை உள்ளவன், சிந்தை உள்ளவன் அல்ல. பிறர்க்கானவைகளை நோக்கி பார்ப்பவனே கிறிஸ்துவின் சிந்தை உள்ளவன். பிறர் பாரம் சுமந்து பிறர் கண்ணீரை துடைச்சு பிறர்க்காக வாழ்பவனே கிறிஸ்துவுக்குரியவன். அதான் கேட்டேன், நீ வாசஸ்தலம் தான், உனக்குள்ள தங்கி வாசம் பண்றான்ல, நீ ஜெபிச்சிட வேண்டியதா ராசாண்டே.
ம்
உடனே சொன்ன பேதுரு உழைக்காம அவர் வேலையெல்லாம் செய்யல, நான் பேதுரு ஊழியத்தை பாக்குறேன்டா. அப்போ உங்க காலில் வந்து அந்த காணிக்கை பூரா பறந்து கொடுத்துட்டியா ராசா?
ராசா
எப்பா ராசா, மொக்க ராசா, எங்க சின்ன ராசா, ராசாதி ராசா, வாங்க கர்த்தாதி கர்த்தா, வாங்க ராசா.
இவன் மோரைய பார்த்தாலே பொடி மட்டை கிடைக்குமா?
கிடைக்கும்.
இவன் மூஞ்சில முழிச்சா கிராமத்துல சொல்லுவாங்க, இல்லையா, இவன் மூஞ்சில முழிச்சா பொடி மட்டை கூட கிடைக்காதுடா. பொடியை விடுங்கப்பா, பொடி மட்டையே கிடைக்காது. பொடி மட்டை லேசான விஷயம் தானே.
ஆமா.
ஒரு தேங்காய் நார், வாழை நார்ல வாழையில செய்யறது.
ஆமா.
அப்ப எவ்வளவு பெரிய கேவலமா சொல்லிருக்காங்க. பாஸ்டர் மூஞ்சில முழிச்சா
குடிமட்டம் கிடைக்குமா?
சபிக்கப்பட்ட நாய்ப்பா. நீ எல்லா கிறிஸ்தவனும் சபிக்கப்பட்டவன், எல்லா ஊழியக்காரனும் சபிக்கப்பட்டவன். ஏன்னா திக்கற்ற விதவ பரதேசனுடைய வழக்க புரட்டுறான், அதனால இவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். ஜனங்கள் எல்லோரும் ஆமேன் என்று ஒத்துக்கொண்டுதே ஆகணும். இந்த நியாயப்பிரமாண சாபத்துக்கு தான் சிலுவையில் என்ன செஞ்சாரு?
ம்.
அடிக்கப்பட்டார் இந்த நியாயப்பிரமாண சாபத்துக்கு. ஆனா அந்த சாபம் வந்து யாருக்கு செல்லாது? கிறிஸ்துவின் பிரமாணத்தை கை கொண்ட மனுஷனுக்கு செல்லாது.
சொல்லாது.
எனக்காக சிலுவையில அந்த சாபத்தை சுமந்து தீர்த்துட்டாருன்னா நீ யாரு?
யாரு?
அந்த சிலுவையில இருந்தவர் உனக்குள்ள இளைப்பாடுறாரா?
ம்.
சொல்ற கேட்கிறேன்னு சொல்லு, இல்ல உங்கத்தா சொல்றத கேளு.
ம். ஏழு. ம்.
இல்ல இளைப்பாடுறான்னு சொல்லு, உன் சாபத்தை அவர் சுமந்து தீர்த்துட்டாரு.
இல்ல.
சுமந்து தீர்த்தவர் இங்க இளைப்பாடுறாரு. நீ தேவனுடைய வாசஸ்தலம்.
ம். ம்.
ஏண்டா எந்த மொக்க வார்த்தை?
ம்.
நீங்கள் தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள்.
ம்.
சும்மா லேசான விஷயமா?
ம்.
அவர் மாம்சத்திலே நமக்காக பாடுபட்டாரு. என்னப்பா மாம்சத்தில் வந்த இயேசு யாருன்னா நமக்காக பாடுபட்டார் மாம்சத்தில்.
ம்.
அது மாதிரி நாமளும் ஏழைக்கு உணவு சப்பானி கொடுக்காங்க, அந்த மாம்சத்துல பாடுபடணும். அவங்க நல்லா இருக்கணும்னு இருக்காங்க, நாம பாடுபடணும். ஓடி ஓடி உழைச்ச பொண்டாட்டி விழிக்காக இப்போ ஓடி ஓடி உழைக்கிறோம் அந்த மக்களை வாழ வைக்க. அதுல கிறிஸ்துவின் சிந்த சிந்தை, அதுல கிறிஸ்துவின் பிரமாணம், அதுல நியாய பிரமாணம். இந்த நியாய பிரமாணத்தை கை கொண்டீங்கன்னா நீ சபிக்கப்பட்டவன் தான்.
ம்.
ஏன்னா கிறிஸ்து உனக்குள்ள, கிறிஸ்துவின் பிரமாணம் உனக்குள்ள, நீ கிறிஸ்துவின் வாசஸ்தலமா இருக்க.
ம். ம். ம்.
விளையாடுறாங்க.
ம்.
இவங்க வரல ஒரு ஜெபம் பண்றியா, உலக ஜெபமா பண்றியா, கற்பனை கட்டி கை கொண்டு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன்றியா, ஜெபம் பண்றாங்களா? ஜெபம் வெக்கம் கட்ட நாய்களா?
ம்.
அப்போ ஒண்ணு மட்டும் எனக்கு புரிஞ்சு போச்சு, இவங்கள மாதிரி தான் எல்லா தேவடியா மைக்கிலும் ஜெபம் பண்ணுவாங்க.
ஆமா.
இவங்கள மாதிரி தான் எல்லா தேவடியாவத்தை திருமணம் ஜெபம் பண்ண போறேன்.
மாதிரி எல்லா
எந்த தேவடியா? சப தேவடியா.
சபத்தியா.
சபைன்ற தேவடியா இருக்கால்ல, ரெண்டு கொண்டாட்டியும் தேவடியா போயிட்டான்.
ம். ம்.
எப்படி ரெண்டு கொண்டாட்டியும் தேவடியால ஆயிட்டான்.
ஆமா.
முதல்ல ஆர்சி தேவடியாலா போயிட்டான், இப்ப பெந்தைகோஸ்தாவும் தேவடியாலா போயிட்டான். ரெண்டு கொண்டாட்டிப்பா,
ம்.
அக்காலும் தங்கச்சி நாசமா போயிட்டாளுங்க.
ம்.
இயேசுக்கு ரெண்டு பொண்டாட்டி என்ன அவர் இப்படி சொல்லிக்கிருக்காரு?
ஆமா.
ஆமாடா,
ம். ம்.
நீ கூட அவருக்கு பொண்டாட்டிதா? நானா இங்க பாருங்க, நான் ஆம்பளைங்க, இல்ல பொண்டு போல மனவாட்டி ஆகிய சபை நம்ம ஒரு ஒப்பனையா சொல்லிருக்காரு.
ம்.
அதுக்காக மாம்சத்துல சிந்திக்க கூடாது, ஆவியில சிந்திக்கணும்.
ம்.
ஆம், நாம் அனைவரும் மணவாட்டிகள், ஒரு மணவாளன். அப்படியே ஒரு மணவாட்டிய மணவாளைய கல்யாணம் முடிக்கணும்னா மணவாட்டி பிடிச்சிருந்தா தான் மணவாளை வருவார். என்னப்பா இப்ப மணவாட்டி ஒப்பாம இருக்கு, ஒவ்வாம இருக்கு, ஒதுங்கி இருக்கு,
ம். ம்.
அவரை பார்க்க கூட மாட்டேங்குது, எவனையும் பாக்குது,
ம்.
சோழ பிள்ளைய வேற பெத்துக்கு இருக்கு, பிள்ளைய வேற பெத்து தள்ளுது.
பெத்துக்கிறது நல்லது.
என்னப்பா அவருக்கு பிள்ளைய பெருக்கிறான்னா பெற மாட்டேங்குது.
ஆ, வரமாட்டேது.
நாங்கடா கூத்து,
ஊத்து.
ஒரே கூத்து, கும்மாளமா இருக்கு. ஆமா அப்படித்தானே இருக்கு. கூத்து கும்மாளம் தானே அவங்க சபையில.
ஆமா.
ஆட்டம் என்ன பாட்டன்னா அது மோகன்சி லாசரச பார்க்கணும்.
ம். ம்.
ஒரு தடவை ஒருத்தன் பாட்டு பாடிட்டான். இவர் பாடிய உடனே மூன்றாவது வானத்துல பரலோகத்துல அப்படியே தேவ தூதர்களும் இயேசுவும் அந்த பாட்டை ரசித்தார்கள். ஏலே வேணாம்டா, உனக்கு முன்னாடி இருக்கிற பிக்காளி பேர் இருந்தா கேட்கலாம், எங்க முன்னாடி வந்து சொல்லிடாத, நாய் அடிச்ச மாதிரி அடிச்சு தூக்கி அடிச்சுட்டு போயிரும். எப்படியே ரோட்ல ஒரு நாய் அடிச்சு கிடக்கும்ல, நாய் கிடக்கும் ஓரத்துல. வேணாம்டா களவாணி நாய்களா. அந்த வட்டி கொடுமையை காட்டிலும் இவங்க கொடுமை ஓவர்.
ஓவர்.
தசமம் கொடுக்கல, கந்து வட்டிக்காரன் கூட பாவம் பார்த்துருவான்ப்பா, அம்புட்டு வசூல் போய் வாங்கிப்பான். அந்த கந்து வட்டி வசூலுக்குன்னு நூறு பாஸ்டர் கொண்டு வந்து பேச விடுவான்ப்பா. ஏன்னா கந்து வட்டிக்கு இறக்கம் இல்லாம கேட்கணும்ல அந்த தசமத்தை, அதனால இன்னொருத்தன் வருவான், அவன் பெரிய சிங்கங்களாக வந்து நிற்பான். இப்ப இவன் சிங்கமா மாட்டானா அவன் சபையில இவன் போய் பேசுவான். எப்படி ஒரு போலீஸ்காரால்ட்ட அடி வாங்கினா எப்படி தெரியுமா? அப்ப உசிலம்பட்டி ஸ்டேஷன்ல ஒருத்தன் தப்பு செஞ்சு அடிச்சா அங்க இருக்க போலீஸ் அடிக்க மாட்டாங்க, உசிலம்பட்டி போலீஸ் அடிக்கவே மாட்டாங்க. ஸ்பெஷலா எந்த ஊர்ல இருந்து வருவானே தெரியாது. ஒரு ஆளு காம்போல வந்து இறங்குவாப்புல, நாயடி வேடி விழுகன். அதுக்கப்புறம் அந்த ஆளை பார்க்கவே முடியாது.
பார்க்க முடியாது.
எப்படி அது மாதிரி தான் வேற இடத்துல இருந்தா பாஸ்டர் கொடுக்க வந்து கேவலமா பேச விடுவேன். தசமாவும் கொடுக்குறது கந்து வட்டி கும்பல் பாவீங்க. கந்து வட்டிக்காரனாச்சும் நூறு ரூபா முதல் போட்டு பத்து ரூபா எடுக்கிறேன், பதினஞ்சு ரூபா எடுக்கிறேன்.
ரன்னு ஓட்டிக்காரு, ரன்னு ஓட்டிக்காரங்க.
பொறுங்க, கந்து வட்டிக்காரன் முதல் போட்டு எடுக்கிறேன் பதினஞ்சு ரூபா பத்து ரூபா, அப்படித்தானே?
ஆமா.
ஆனா இவன் ஒரு பைசா கூட போடாம நூத்துக்கு பத்து அடிக்கிறான். முதலே போடாம பத்து வாங்குறான். எப்படி லாபம்? பெரியவர்களே, தாய்மார்களே, உலகத்துல இருக்கிற மற்ற ஜனங்களே, இப்படி ஒரு ஆதாய தொழில் வேணுமா? நீ பாஸ்டர் ஆகிரு.
ஆயிரு.
முதல் போல சம்பாத்தியமியா நீ ஒன்னும் ஆயிக்க, எங்களுக்கு தேவையே கிடையாது. நாங்க உழைக்கிறோம், சாப்பிடுறோம், நாங்களும் எல்லாரும் ஒருமித்த கருத்தோடு ஏழைகளை விசாரிக்கிறோம், கிறிஸ்துவின் பிரமாணத்தை கை கொள்றோம். என்னப்பா, கிறிஸ்துவின் சிந்தை உள்ளவர்களா இருப்போம், கிறிஸ்துவின் பிரமாணத்துக்குரியவர்களா இருப்போம், கிறிஸ்துவின் நியாய பிரமாணத்தை கை கொள்ளுகிறவர்களா இருப்போம். கிறிஸ்துவின் வாசஸ்தலமாய் கூட்ட கட்டு கூட்டி கட்டப்பட்டு வர்றோம். அதனால் நாம கவனமா இருப்போம். இந்த திருட்டு நாய்களை பார்த்துட்டோம்ல, களவாணி பையன் ஜெபத்தெல்லாம் கேட்டோம்ல, இந்த ஜெபம் எப்படி உலக ஜெபமா இருக்கு, இது பரலோக ஜெபமா?
ம். ம்.
இவங்கிட்ட போறவன் ஜெபமும் இப்படித்தானே இருக்க.
ம்.
ஆண்டவரே என் மனைவி ஆண்டவரே,
மனைவி
என் அருமையான மக ஆண்டவரே, சோதரம் நல்ல மகளை கொடுத்தீங்க.
சுதந்திரம்.
சொல்லுங்க சொல்லு கேட்கணும்னு வச்சுங்க, ஒரு தரத்திலே கழுது பிறந்த நாள் கொண்டாடுறவன், கல்யாண நாள் கொண்டாடுறவன், என்னப்பா வீடு கட்டி கிரக பிரவேசம் வைக்கிறவன்,
ம்.
இதெல்லாம் எவனும் பரலோகம் போக முடியாது.
போகவே முடியாது.
ஏன்னா மாம்சத்துக்குரியவங்க இவங்க. ஏழைய கஞ்சி இல்லாம இருக்கு, ஆண்டவரே கஞ்சி இல்லாம கிடக்காரா, இவனுக்கு என்ன பகுமானம் வேண்டி கிடக்கு? என்னமோ சொல்லுவாங்கப்பா முந்தி சாமியே என்னமோ சொல்லுவாங்க, பூசாரிக்கு என்னடான்னு.
சாமி வர கொடுத்து
சாமி சைக்கிள்ல போய் பூசாரிக்கு புல்லட்.
ஆஹ் சாமியே சைக்கிள்ல போதான் பூசாரிக்கு புல்லட் வேணுமாடா, எப்படி கை கொடுங்க. சாமியே சைக்கிள்ல போகுது, பூசாரிக்கு புல்லட் வேணும். ஆண்டவரே கழுதையில வர்றாரு, இவன் என்னடா சாரட்டு பிளைட்டு.
கைவிடாதவர் கண்மலை மேலே விட்டுவிடாத. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
தீர்க்கதரிசி என்ற நாமத்தின் நிமித்தம் ஏற்றுக்கொள்கிறானோ அவன் நீதிமான்களுக்கு ஏற்ற பலனை அடைவான். இப்பொழுது உங்கள் மத்திய இதோ பாருங்கள், அந்த பாருங்க வந்துட்டு இருக்கிறாரு. ஹல்லேலூயா. அன்பு போதகர் ஜான் ஜெபராஜ் அவர்கள் இதோ எவ்வளவு சந்தோஷமாக அவர்களை வரவேற்க முடியுமோ அத்தனைக்கு அதிகமாக ஏங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஒரு சத்தம் போடுங்களேன். ஹல்லேலூயா. வர மாட்டேங்குது.
The next day, the large crowd that had come to the Passover festival heard that Jesus was coming to Jerusalem. God bless the King of Israel. Jesus found a donkey and rode on it, just as the scripture says. Do not
இன்னைக்கு இவங்க வந்து முதல்ல ஒரு பெரிய காரில் வர்றாங்க, ஒரு ஆடி கார் அளவுக்கு, அதாவது நல்ல கோடிக்கணக்கான ரூபா காரில் வந்து இறங்குறாங்க. ஆண்டவர் வந்து எருசலேமுக்குள்ள போகும்போது பதிமூணு குதிரை போட்டுன சாரட்டில் போய் இறங்கல, இல்லை ரெண்டு அஞ்சு குதிரை போட்டுன சாரட்டில் போய் இறங்கல. ஒரு சாதாரண கழுதை வீட்டில் சிம்பிளாக போனார்.
ம்.
ஆடி காரு ஏண்டா ஏழு
ம்.
ஏசி வச்ச காரு.
ஏண்டா களவாண்டி ஆகிக்கலாம். அதனாலப்பா திருட்டு பயலு, முள்ள மாதிரி பயலு, முடிச்ச வெளி பயலு எல்லாம் பாஸ்டர் ஆகிட்டான். அதனால காலம் கெட்டு போச்சு, நாசமா நீசம் அடைஞ்சு போச்சு. நம்ம இதை என்ன செய்யணும்? அறிக்கை பண்ணி மக்களை வெளிப்பாயிருங்கப்பா, ஜனமே விழிச்சுக்க புழைச்சிக்க அப்படின்னு சொல்ற கடமையே செய்வான், சொல்லுவான். கேட்கிறவன் கேட்கட்டும், கேட்க காது கேட்கட்டும், காது இருந்து திமிர் பிடிச்சி அலையிறவன் நாசமா போட்டோம். நல்லா இருக்கிறது நாசமா போறது அவையவன் கையில இருக்கு.
அவன் கையில இருக்கு.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே.
ஆமென்.